டூ இயர்ஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்ணாங்க. இப்போ நீங்கள் விஷுவலாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க எந்த அளவுக்கு ப்ராப்பராக வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போது ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, சரிங்களா? இப்போது இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆகிருக்கு. இதோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்லேயே ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது.
தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, தாகூர் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, கிரசன்ட் காலேஜ் இருக்கு.
இங்கே உங்கள் கையில் மூணு லட்ச ரூபா இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு பேங்க் லோன் வந்துட்டு இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா பேசிக்காக தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கொண்டு வரதாக இருக்காங்க. அதாவது இபி லைனாக இருக்கட்டும், இவங்க ப்ராப்பராக டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுமே வாங்கி வச்சிருக்காங்க. அண்ட் இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷனாக இருக்கட்டும்,
இந்த லொக்கேஷன்ல உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பெரிய லெவலில் ஒரு பார்க் வரப்போகுது. அண்ட் ஃபியூச்சரில் கிளினிக்கு அண்ட் ஃபார்மசி இது எல்லாமே வரப்போகுது, சரிங்களா? அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் விஷுவலில் ப்ராப்பராக வந்துட்டு தார் ரோடு வந்து போட்டிருக்காங்க. வணக்கம் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raheem T V. நான் உங்க அப்துல் ரஹீம் பேசிட்டு இருக்கேன். காய்ஸ், இன்னைக்கு நம்ம கூடுவாஞ்சேரி நெல்லிக்குப்பம்ல தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு விஜயா கிரீன் சிட்டில தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி நம்ம சொல்லணும்னா டூ இயர்ஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்ணாங்க. இப்போ நீங்கள் விஷுவலாக நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க எந்த அளவுக்கு ப்ராப்பராக வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு, சரிங்களா? இப்போ இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆயிருக்கு. இதோடைய வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டார்டிங்லேயே ஒரு ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு ஒரு டூ இயர்ஸில், சரிங்களா? இப்போ இவங்ககிட்டயுமே சில பிளாட்ஸ் வந்துட்டு இந்த ப்ராஜெக்ட்டுக்குள்ள வந்து அவைலபிளாக இருக்குது. தேவைப்பட்டுச்சுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் நிறைய பேர் வந்துட்டு இவங்ககிட்டயே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு கேட்டிருந்துருக்காங்க. ஸோ அதுக்காகவே இவங்க ஒரு ஐம்பது ஏக்கரில் பிரம்மாண்டமாக பக்கத்தில் ஒரு ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். அதோட நம்ம ரஹீம் டிவியுடைய இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் அண்ட் மற்ற சோசியல் மீடியா லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வெயிட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கைஸ், இப்போ நம்ம விஜயா டவுனில் தாங்க இருக்கோம். இதுதாங்க அந்த நியூ ப்ராஜெக்ட். இங்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கேட்டதுனால இந்த ப்ராஜெக்ட்டை வந்துட்டு ஐம்பது ஏக்கரில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு பதிமூணு ஃபேஸ் வரைக்கும் ஒன் பை ஒன்னாக வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறதா இருந்தாங்க. இப்போ அதனுடைய ஸ்டார்டிங்காக ஒரு ஃபேஸ் ஒன்று வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்காங்க, சரிங்களா? இதில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி முப்பது பிளாட்டை வந்து இதை பிரிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம்.
இந்த Vijaya Town எக்ஸாக்டா எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிகைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒத்திவாக்கத்துல தாங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த சைட்டை நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுத்துருக்கோம், கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்கு. நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா எப்படி வர்றது அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேருந்து உங்களை கைட் பண்ணுவாங்க.
கைஸ், இந்த ப்ராஜெக்ட்டுக்கு உள்ள பார்த்தீங்கன்னா பேசிக்காக தேவைப்படக்கூடிய எல்லா விஷயங்களையுமே கொண்டு வரதாக இருக்காங்க. அதாவது இபி லைனாக இருக்கட்டும் அண்ட் இண்டிவிஜுவல் டேப் கனெக்ஷனாக இருக்கட்டும். அண்ட் இப்போ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் விஷுவலில் ப்ராப்பராக வந்துட்டு தார் ரோடு வந்து போட்டிருக்காங்க. இங்கே ப்ராஜெக்ட்டுக்குள்ளே மட்டும் இல்லாமல் மெயின் ரோடு கனெக்ஷன்லேருந்து அங்கேருந்து ஸ்ட்ரெயிட் ப்ராஜெக்ட் வரைக்குமே இவங்களாம் வந்துட்டு ஓன குவாலிட்டியான தார் ரோடு வந்து போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் ஒரு பார்க் வரப்போகுது. அண்ட் ஃபியூச்சரில் கிளினிக்கு அண்ட் ஃபார்மசி இது எல்லாமே வரப்போகுது சரிங்களா.
சைட்டுக்குள்ள என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டோம். இந்த இடத்துல சைட் வாங்குறவங்க நிறைய பேர் யோசிப்பீங்க, சைட்டை சுத்தி என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. சைட்ல இருந்து பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா தாகூர் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு, தாகூர் மெடிக்கல் காலேஜ் இருக்கு, கிரசன்ட் காலேஜ் இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த லொகேஷன்ல உங்க எல்லாத்துக்குமே தெரியும் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மெடிக்கல்ஸா இருந்தாலும் சரி, கிராசரி ஐட்டமா இருந்தாலும் சரி, ஜஸ்ட் சைட்ல இருந்து நீங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிராவல் பண்ணீங்க அப்படின்னாலே எல்லாத்தையுமே அக்சஸ் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்ல, போலீஸ் ட்ரைனிங் அகாடமிக்கு பேக் சைட்ல இந்த சைட் இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்பவே செக்யூர் அண்ட் சேஃபா இருக்கும்.
ஆமாங்க, இதே மாதிரி தாங்க விஜயா கிரீன் சிட்டி வந்துட்டு ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதே மாதிரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடம் தான் இப்போ அதில் ப்ராப்பராக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா லான்ச்சிங் ரேட்டாக வந்துட்டு ஒரு ரேட் சொல்லியிருக்காங்க. ரொம்பவே பட்ஜெட்டுக்குள்ளே இதுதான் இருக்கும். இதுவே கண்டிப்பாக நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் வந்துட்டு நீங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய டெவலப்மெண்ட் வந்து அந்தளவுக்கு ப்ராப்பராக பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக தூரத்துலேருந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்குங்க, ப்ராப்பர் சர்டிஃபைடு ப்ராஜெக்ட் தானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எந்த ஒரு பயமும் தேவை கிடையாதுங்க. இவங்க ப்ராப்பராக டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுமே வாங்கி வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு நல்ல சேஃபான ஒரு இடத்துல உடனுக்குடனே வீடு கட்டி குடியேறணும்னாலும் சரி, இல்லை நான் வந்துட்டு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மைண்டில் வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், இவங்களுடைய மெயின்டெனன்ஸில் எந்த அளவுக்கு வந்துட்டு இதுக்கு முந்தின ப்ராஜெக்ட் வந்து டெவலப் பண்ணி வச்சிருக்காங்களோ அதே மாதிரி தாங்க இதுக்கும் பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் இவங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்ல எல்லா டீட்டெயிலும் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க.
வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்போம் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு பிளாட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன பட்ஜெட்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டோட ரேட்டு வெறும் ஆயிரத்தி அறநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, கஸ்டமருக்கு ஏத்த மாதிரி நெகோஷியபிளும் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்னொரு சைட்டான விஜயா கிரீன் சிட்டி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இதே ஆயிரம் ரூபாய்க்கு தாங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த இடத்துல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வருஷம் கூட இல்லை, ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு டபுள் ஆகிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, நம்மளால வாங்கக்கூடிய அளவில் உங்கள் பிளாட் வந்து பிரிச்சிருக்காங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. தாராளமாக எல்லாருமே வாங்கக்கூடிய வகையில் ஒரு பிளாட்டோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே பிரிச்சிருக்காங்க. ஸோ உங்கள் எல்லாராலையுமே ஒரு சூப்பரான வீட்டு மனை வாங்க முடியும். இங்கே பிளாட் மட்டும்தான் இவங்க வந்து சேல் பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா
அப்படி இல்லைங்க, இவங்க வீடும் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்க ஒன் பிஹெச்கே வீட்டுக்கு பிளான் பண்றீங்க அப்படின்னா இருபத்தி நாலு லட்ச ரூபாயில இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதே டூ பிஹெச்கே பிளான் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு லட்ச ரூபாயில இருந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுடைய கஸ்டமைசேஷனுக்கு ஏத்த மாதிரியும் இவங்க பில்டிங் வந்து பில்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
வீட்டோட பட்ஜெட்னு பார்க்குறப்ப இருபத்தி நாலு லட்ச ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் உங்கள் கையில் இருபத்தி நாலு லட்ச ரூபா வந்து உங்களால் ரெடி பண்ண முடியாட்டியும் பிரச்சனை கிடையாதுங்க. இங்கே உங்கள் கையில் மூணு லட்ச ரூபா இருந்தாலே போதுங்க, உங்களுக்கு பேங்க் லோன் வந்துட்டு இவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இந்த சைட்டை வந்து நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவங்க சைடில் இருந்து ஆல் ஓவர் சென்னை ஃபுல்லாமே ஃப்ரீ சைட் விசிட்டிங் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. சண்டே டைம் நீங்கள் ஃபேமிலியாக வந்து கூட இந்த சைட்டை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம்.
உங்களை எங்கே பிக்கப் பண்ணுறாங்களோ அங்கேயே வந்து ட்ராப் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீன்லேயும் இருக்கும், கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து கொடுத்துருக்கோம்.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு லைக்கை போட்டு விட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விட்டுருங்க.
அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் வந்து மீட் பண்ணுற வர டாடா, see you soon.